அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 6, அமைதி நதி காலம். தன்னுடைய மைந்தரைப் போல் ராமனையும் சீதையையும் எண்ணிய சுமந்திரன் இரவில் தூங்கிய அவர்களுக்கு காவல் செய்யும் கடமையினை கனிவு கொண்ட உள்ளத்துடன் இலக்குவனுடன் இணைந்து செய்தார். பாடல் எண் 633. தூங்கா நன்னெறி இளையோன் தூயமைச்சன் துணையுடனே தூங்கும் அந்த இருவருக்கும் தொடர்காவல் வினை புரிய தாங்காத துயரத்தால் தன் மைந்தர் அனையர் என்று ஏங்கி அங்கே சுமந்திரனும் எழுந்து நின்றான் கனிந்து நன்றி. இதுவே 633வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். தூங்கா நன்னெறி இளையோன் தூயமைச்சன் துணையுடனே என்ற முதல் வரிக்கான விளக்கம். வனவாச பயணத்திலே, வனவாச வாழ்க்கையிலே 14 ஆண்டு காலமும் தூங்காமல் இருந்து தன்னுடைய தமையனாகிய ராமனை பாதுகாப்பதே தன்னுடைய நெறி என்று தூங்காத நெறியுடனே, தூங்காத நன்னெறியுடனே இருந்த இளையவனான இலக்குவன் தூய் அமைச்சன் என்னும் அமைச்சு பணியிலே தூய்மையினை நேர்மையினை கடைபிடித்த அமைச்சனான சுமந்திரனின் துணையுடனே தூங்கும் அந்த இருவருக்கும் தொடர்காவல் வினை புரிய அந்த அமைதி நதிக்கரையிலே தூங்கிக் கொண்டிருந்த ராமன் சீதை ஆகிய இருவருக்கும் தொடர்ந்து காவல் புரியும் பணியினை மேற்கொள்ள தாங்காத துயரத்தால் தன் மைந்தர் அனையர் என்று அயோத்தியிலே அந்த அரண்மனையிலே சுகமான மெத்தையிலே இன்புடன் துயில வேண்டிய தன்னுடைய பிள்ளைகளை போன்ற ராமனும் சீதையும் அந்த நதிக்கரையிலே அந்த இரவில் துயில்வதைக் கண்டு உள்ளம் துன்பமுற்று போய் தாங்காத துயரத்தால் தன்னுடைய பிள்ளைகளை போன்ற இவர்கள் இவ்வாறு இங்கே தூங்க நேர்ந்ததே என்று வருந்தியவாறு ஏங்கி அங்கே சுமந்திரனும் எழுந்து நின்றான் கனிந்து நன்றி. தன்னுடைய உள்ளம் ஏங்கி போய் சுமந்திரன் என்னும் அந்த அற்புதமான அமைச்சனும் தன்னுடைய காவல் பணியினை இலக்குவனுடன் இணைந்து செய்வதற்காக எழுந்து நின்றவாறு கனிவு கொண்ட உள்ளத்துடன் அங்கே நின்றான். இதுவே 633வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 634வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.